விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். வடிவேலு சார் ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, ஏன்டா கூட்டம் கூட்டமாக மஞ்சள் கொடியோட கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல ஒரு காமெடியில். அதே மாதிரி என்னடா இவன் இந்த வீடியோவில் ஏதோ மஞ்சள் மஞ்சள் கலராக காமிக்கிறானே, இது என்னடா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பசுந்தாள் உரச்செடி. அதாவது என்னடான்னா, இது என்ன பண்ணும்னா, மேலே இருக்கிற நைட்ரஜனை வந்து கீழே அதனுடைய வேர் முடிச்சுகளை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிற ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த செடிக்கு இருக்குது. நம்ம கிராமப்புறத்தெல்லாம் பார்த்துருப்போம், இந்த கொளிஞ்சி இந்த மாதிரி செடிகள்லாம் பார்த்துருப்போம். அதே ப்ராசஸ் தான் இந்த செடிக்கு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து எதுக்காக இப்படி மஞ்சள் கலர் உனக்கு உங்களுக்கு இருக்குதுன்னா, நாங்கள் வந்து சீட் ப்ரொடக்ஷன், சீடு விதை எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா உழுகாமல் வச்சுருக்கோம். நம்ம வயலுக்கு தேவையான நைட்ரஜன் சத்து தேவைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வந்து பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே ரொட்டவேட்டர் போட்டு அதை அடித்து உழுகுனோம்னா நல்லா நமக்கு தேவையான நைட்ரஜன் சத்து கிடைக்கும். நீங்கள் யூரியா போடுற செலவு வந்து குறைவாக தான் இருக்கும். இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிந்தால் எனக்கு கமெண்ட் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.